Kovai Madukkarai பகுதியில் உள்ள ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரியில் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ராம்நகர் சார்பில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தலைமை பண்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் உதயகுமார் வரவேற்புரையாற்றினார். லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ராம்நகர் செயலாளர் சோபனா ராஜ்குமார் தலைமை தாங்கினார். முன்னதாக லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆலோசகர் KS Balasubramaniam முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு தலைமை பண்பு சுருக்கத்தை விளக்கி கூறினார். மேலும் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் படிப்பில் கவனம் செலுத்தவும் மாணவர்களின் எதிர்காலம் குறித்தும் கூட்டத்தின் நோக்கம் குறித்தும் எடுத்துரைத்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக லயன்ஸ் கிளப் ஆஃப் குறிஞ்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமசுப்பிரமணியம் கலந்து கொண்டு மாணவர்களிடையே தலைமை பண்புரையை ஆற்றினார். அப்போது அவர் வாழ்வில் வெற்றி பெறும் தலைவரின் குணங்கள் குறித்து மாணவர்களை ஊக்குவித்து பேசினார். மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் தொடக்க தோல்வியையும் அவமானங்களையும் சந்தித்த பின்னர் எப்படி விளையாட்டில் சிறந்து விளங்கினார் என்பதையும் எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்கள் தங்கள் இலக்கை அடைய கடினமாக வாழ்வில் போராடி எதிர்கால செயல் திட்டத்திற்காக தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் மாணவர்களின் எதிர்காலத்திற்கான பொறுப்புகள் மற்றும் கட்டமைப்புகளை விளக்கி கூறினார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் அவர்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சுமார் 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியாக ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் கோகிலா நன்றியுரையை வழங்கினார்.